குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் தனுர் ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள், மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் தனுசு ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்குள்ளேயே செவ்வாயும் புதனும் இணைவு. இங்கே புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிநாதனான குருவினுடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. உங்களுடைய ராசிநாதன் குரு புதனினுடைய வீடான மிதுன ராசியில் அமர்ந்திருக்கு. அப்போ இங்கே குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம் ஏற்படுது. இப்போ உங்களுடைய ராசிநாதன் பலம் அடையுது, அதே நேரத்தில் உங்களுடைய ஏழாம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி பலம் அடைகிறார். ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்துல சுக்கிரனும் சூரியனும் இணைவு. ராசிக்கு மூன்றாம் இடத்துல தைரிய வீரிய ஸ்தானத்துல ராகு பகவான், ராசிக்கு நான்காம் இடத்துல சனி பகவான், அர்த்தராஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு அமைப்புல இப்போ தனுசு ராசி பயணிச்சுட்டு இருக்குது. சனியினுடைய 10ஆம் பார்வை கர்ம பார்வை ராசிக்கு கிடைக்குது. குருவோட பார்வை இப்போ கூடவே இருக்கிறதுனால கொஞ்சம் மேனேஜ் பண்ணி போயிட்டு இருக்கீங்க. உடல் தொந்தரவுகள் அதிகமாக வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தனுசு ராசிக்கு இருக்குது. ஸோ அதை அந்த குரு தடுத்துக்கிட்டே வர்றார். ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு பகவான், முன்னதே சொல்ல போல புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது. ஸோ இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, தை மாதம் 1ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதி பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி. இந்த மாதம் முழுக்க சூரியன் மகர ராசிக்குள்ளதான் இருக்கிறார். அதே நாளில் தை மாதம் 1ஆம் தேதி ஜனவரி 15ஆம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி, சூரியன் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணியாதிபதி, செவ்வாய் ராசிக்கு பாக்கியாதிபதி. பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம், சாரி பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம், பாக்கியஸ்தானம் அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். அந்த ஐந்தாம் இடத்த அதிபதி செவ்வாய், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். இரண்டாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பெற்று ஐந்தாம் இடத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ஐந்தாம் இடத்தை பார்க்கறது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடத்தையும் பார்ப்பாரு. அதே நேரத்தில் உங்களுடைய ஒன்பதாம் அதிபதியுடையும் சேர்ந்திருப்பார். ஒரு நல்ல விஷயம் அது. அப்படி உச்சம் பெற்ற செவ்வாய் இந்த மாதம் முழுக்க உச்சமாகவே இருக்கிற ராசிக்கு இரண்டாம் இடத்துல. தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2026 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஒரு 17 நாட்கள் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறார். அதன் பின்பு ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திற்கு தை மாதம் 20ஆம் தேதி, அதாவது பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி பயிற்சி ஆகுது. அடுத்ததான் தை மாதம் 22ஆம் தேதி சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வந்து அந்த பயிற்சி நடக்குது. ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறார். ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளும் மேலும் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளும். இதனால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்தின்படி நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்தாலோ அல்லது நம்ம சொல்லக்கூடிய கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள்னு தசாபுத்தி அந்தரங்கள் நடத்தினாலும் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு 100% 200% பொருந்தி வரும். அப்படி தசாபுத்தி இல்லாத பட்சத்துலையும் சொல்கிற விஷயங்கள் நடக்கும், ஆனால் வாழ்வியல் ரீதியாக பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. சிம்பிளாக இப்போ முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு பாக்கியாதிபதி, ஒன்பதாம் அதிபதி. ஒன்பதாம் அதிபதி போய் தனஸ்தானத்தில், அதாவது இரண்டாம் இடத்துல நிற்கிறது அப்படிங்கிறது வந்து சொன்ன சொல்லுக்கு மதிப்பு அதிகம். அறிவை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் பயன்படுத்தக்கூடிய வல்லமை இந்த காலகட்டம். அந்த வல்லமைங்கிறத விட பயன்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பேச்சாற்றல் உண்டு, நல்ல பேச்சாற்றல் உண்டு. அனைவரிடத்திலும் அன்பாக இருக்கக்கூடிய தன்மை சற்று அதிகமாகவே உண்டு இந்த காலகட்டத்தில். பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டாகும். கையில் எவ்வளோ காசு பணம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும். அந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகிடுவோம். கூட இருக்கிறவங்களுக்கு கூட தெரியும், அந்த அளவுக்கு நம்ம டெவலப் ஆகிடுவோம். நல்ல பொருளாதாரம். படிக்காத குழந்தைகள் கூட படிக்க ஆரம்பிச்சிடும். கல்வியில் நல்லா இன்ட்ரெஸ்ட் வந்துடும், ஆர்வம் வந்துடும். கண் சம்பந்தமான பாதிப்புகள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. குடும்ப சூழ்நிலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பம் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடியதை நம் கண்ணார பார்க்க முடியும். கண்ணு முன்னாடி நடக்கும் குடும்பம் டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு அப்படின்னு. குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு திருமணமோ இல்லை குழந்தைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், குழந்தை பேர் கிடைக்கிறதுக்காக ஏதாவது ஒரு உயிரினம் குடும்பத்தில் வந்து சேருவதற்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அது மணப்பெண்ணாக இருக்கலாம், மணமகனாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம், கரு உண்டாகலாம். இந்த காலகட்டம் ஒரு நாய் கூட வாங்கிட்டு வரலாம், ஒரு ஃபிஷ் டாட்டின் வாங்கிட்டு வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு புது உயிர் வந்து குடும்பத்தோட ஒட்டி உறவாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அனுபவிக்க காத்திருக்கிறீர்கள். குழந்தைகள் மூலமாக தொழில் ரீதியாக பொருளாதார ரீதியான ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. பேர் புகழ் அந்தஸ்து அனைத்தும் உங்கள் பேச்சில். அப்போ ரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது கொஞ்சம் பகட்டா பேசிடுவோம், நம்மளை அறியாம கொஞ்சம் பகட்டா பேசிடுவோம். கொஞ்சம் முன்கோபம் அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துல சூரியன், வாக்குஸ்தானத்தில் சூரியன் இல்லையா, ராஜா மாதிரி பேசினா இந்த காலகட்டத்தில் யாரை ஏற்றுக்குவாங்க? எல்லாரும் எனக்கு கீழே அடிபணிஞ்சு நடக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு. வாயில வார்த்தையாக அது வெளியே வந்துடும். ஸோ அந்த விஷயத்தை மட்டும் கண்ட்ரோல் பண்ணிட்டா சூப்பராக இருக்கலாம். ஜம்முன்னு பொருளாதார ரீதியாக குடும்ப ரீதியாக இருந்து வந்த எல்லா பிரச்சனைகளும் நீங்கும். இந்த டீனேஜில் இருக்கக்கூடிய, டீனேஜ்னு இல்லை, கல்யாணமானாலும் சரி, முகத்தில் வடுவோ தள்ளும்போ இல்லை முகப்பருக்களோ வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் சொல்கிறது. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. பொருளாதார ரீதியாக இருந்து வந்த எல்லா விதமான தடை நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குடும்பம், பொருளாதாரம் இந்த மாதம் 2 டிக் மார்க் சூப்பராக இருக்க போகுது. எல்லா விதமான தடைகளும் நீங்கும், மாற்றம் இல்லை. நல்லா பேச்சுவன்மை உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். பெரிய பெரிய காரியங்களை, பெரிய பெரிய திட்டங்களை எளிமையாக செய்துட்டு போகக்கூடிய வல்லமையை இந்த சூரியன் உங்களுக்கு பெற்றுத் தருவார். என்னன்னா ஒரு மைனஸ் ரெண்டாம் இடத்துல சூரியன் வந்து அமர்ந்திருக்கிறார். 9 கூடியராகி ஒரு 2 உட்கார்றாரு இல்லையா? உங்களை யார் எதிர்க்காங்களோ, நீங்கள் யாருனால இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட நபர் உங்களை தேடி வரும்போது அவர்களுக்காகவும் அவர்களுடைய வலிவேதனை புரிந்து கொண்டு அவர்களுக்காகவும் கண்ணீர் சிந்தக்கூடிய ஒரு மனம் இருப்பதால் அவர்களால் மீண்டும் ஏமாற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வரலாம். எதிரிகள் கிட்ட கூட வந்து, விரோதிகள் கிட்ட கூட வந்து கருணை காட்டுவோம், ஐயோ பாவம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு. குழந்தைகளால் நல்ல ஆதாயம் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டேன். ஒருவேளை உங்களுக்கு 21 வயதுலேருந்து 28 வயதுக்குள்ளே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வண்டி வாகனங்களால் இந்த வயதில் இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிடணும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் கையில் இருக்கக்கூடிய பொருள்கள், அது முக்கியமாக ஜுவல்லரிஸ், அதே போல் ஆண்கள்னால் பர்ஸு, கீ செயின், இந்த மாதிரி எதுனாலும் கார் கீயோ டூ வீலர் கீயோ எதுனாலும் சரி, முக்கியமான documents, ATM card, Aadhaar card, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள், பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், நகை ஆபரணங்கள், வாகனம், இது சம்பந்தமான விஷயங்களை மிஸ் பண்ணுறதுக்கோ தொலைக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்குது. இல்லை திருடு போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கிடணும். அந்த 21லேருந்து 28 வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு அதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது.
சூடு பறக்க பேசுறது அப்படிங்கிறது வேண்டாம். காலை நேரங்களில் பொதுவாகவே ரெண்டாம் இடத்துல வந்து சூரியன் வந்து உட்கார்ந்தாச்சு அப்படின்னா காலை நேரங்களில் பரபரப்பான பேச்சுவார்த்தைகள் இருக்கும். 3-4 மணி ஆனதுக்கப்புறம் அப்படியே டவுன் ஆகிருவீங்க. காலில் இருந்த வேகமும் பரபரப்பும் மதியத்திற்கு பின்பு குறைந்து போகும். ரைட்டா? பிரிந்த குடும்பம் சேரும், தெய்வ அனுகூலம் உண்டாகும். குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி சற்று சரியாவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தி, உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக குடும்பத்தை, பிரிஞ்ச குடும்பத்தை சேர்த்து வைக்கும். பொருளாதார ரீதியாக சற்று நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது தனம்பாக்கு குடும்பஸ்தானமாக இருந்தாலும் அதற்கு அட்டமாதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். ஸோ அப்போ கொஞ்சம் அப்நார்மலான சில விஷயங்கள், அதாவது பொருளாதார ரீதியான விஷயங்கள், சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது நிறையா வரத்தான் போகுது இல்லைன்னு சொல்ல, ஆனால் அது எங்கே எப்படி யூஸ் பண்ணணும், எங்கே செலவு பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம விட்டுருவோம். அதனால் பண நெருக்கடிகளுக்கு தள்ளப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். என்ன வேணாலும் படிச்சுட்டு போங்க சார், கல்விக்கு மேலே திறமை அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, செயல் அப்படிங்கிறது ஒன்று இருக்கு இல்லையா, அந்த செயலில் நீங்கள் டாப் ப்ரியாரிட்டிங்க. நீங்கள் ஒரு விஷயத்தை அணுகிற மாதிரி யாருனாலையும் அப்ரோச் பண்ண முடியாது. அதை இந்த மாதம் உங்களுக்கு எடுத்து தரும். கூட இருக்கிறவங்களும் உங்களை பார்த்து ஆச்சரியப்பட போகிறாங்க. ரைட்? தை மாதம் 1ஆம் தேதி செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ஸோ செவ்வாய் 2ல் இருந்தால் பொதுவாகவே முன் கோபம் வந்துடும். மூக்கு மேலே கோபம் வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா? இந்த 2ஆம் இடம் அப்படிங்கிறது முகம். அந்த முகத்தில் வெளிப்படும் தன்னுடைய கோபம் வெளிப்படும், தன்னுடைய ஆக்ரோஷம் வெளிப்படும். இந்த 2ஆம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு கொள்ளக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய சுய ஜாதகப்படி 2ஆம் இடத்தோட செவ்வாய் தொடர்பு வெற்றாச்சு, 2ஆம் அதிபதியோட டச் ஆயாச்சு, 2ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் 2ஆம் அதியை பார்க்கறது, 2ஆம் இடத்தை பார்க்கறது, 2ஆம் இடத்தோட கூடி நிற்கிறது செவ்வாய், இந்த அமைப்புகள்லாம் இருந்ததுன்னா அவங்க நல்லது சொன்னாலும் நடக்கும், கெட்டது சொன்னாலும் நடக்கும். நல்ல வாக்கு பலம் உண்டு, வாக்கு பலிதமாகும். இந்த காலகட்டம் யாரையும் மனசறிஞ்சு யாரையும் திட்டிடாதீங்க. விளையாட்டுக்கு கூட சொல்ல வேண்டாம்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம சொல்கிறது அப்படியே நடக்கும். இந்த காலகட்டம் நல்ல வாக்கு பலம் உண்டு. அதே போல் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், இதுதான் சரி, நீதி, நேர்மை, நியாயம், அதுக்கு கட்டுப்பட்ட ஒரு நபராக நீங்கள் இருப்பீர்கள். அது இப்போது இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதில் வெளிப்படும். பேச்சில், உடல் அசைவுகள், அங்க அசைவுகள், அதை எப்படி சொல்லுவாங்க, கேஜெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அங்க அசைவுகள் மூலமாக வெளிப்படும். தன் இனத்தின் மீது, தன் மொழியின் மீது, தன் தேசத்தின் மீது பற்றுதல் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது.
இந்த படிப்பு இந்த மற்ற விஷயங்களெல்லாம் வந்து இருக்கும் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் படிப்புக்கும் திறமைக்கும் சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறத எகைன் செவ்வாயும் ப்ரூஃப் பண்ணுறாரு. அதே போல் பூமி சம்மந்தமான விஷயங்கள்லையோ, மிஷினரி சம்மந்தமான விஷயங்கள்லையோ, கட்டுமானம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ, விவசாயம் சம்மந்தமான விஷயங்கள்லையோ இருந்து வந்துட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு கட்டாயமான வருமானம் உண்டு. நல்ல சாஸ்திர அறிவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. கண்கள் சம்பந்தமான பாதிப்புகள் வந்து நீங்கும். கண்களில் சிவந்து போகிறது, கண்களில் அந்த இரும்பு துகள்களோ இல்லை கல்லோ ஏதாவது ஒன்று உள்ளே விழுந்துறது, இல்லை பூச்சி அடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வெளியில் போகும்போது மேக்ஸிமம் ஸ்பெக்ஸ் போட்டுக்கிறது நல்லது. அதே போல் ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து உங்களுடைய சுய ஜாதகத்தில் செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் ஏதாவது கிரகண தசாபுத்தி அந்தரம் நடத்திட்டு இருந்தது அப்படின்னா வருமானம் அதெல்லாம் குறைச்சல் இல்லை, எல்லாமே வரும், பிடிக்கும், அதிலெல்லாம் தொந்தரவு இல்லை. ஆனால் அந்த கிடைக்கக்கூடிய வருமானத்தை சரியாக பயன்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலையே அமையாது. சூழ்நிலையே அமையாது. பாக்கியாதிபதி ரெண்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபர் சைடு இருக்கலாம். இப்போ ஐந்தாம் அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு அப்படிங்கும்போது இது வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது ஐந்தாம் இடம். அதன் அதிபதி போய் ரெண்டாம் இடத்துல உட்கார்றாரு அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும். கர்மம் செய்ய புத்திரம் உண்டு. 5-2 தொடர்பு, கர்மம் செய்ய புத்திரம் உண்டு. ஆண் வாரிசு கிடைக்கிறது கூட வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லிடலாம். நல்ல வாழ்க்கை துணையோட அன்பாக பாசமாக பண்பாக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு. நம்மளுடைய மனதில் என்ன நினைக்கிறோமோ, என்ன யோசிக்கிறோமோ, என்ன திட்டம் போடுறோமோ அதை அப்படியே வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது. செலவுகளை எல்லாம் மேக்சிமம் குறைச்சி சேமிப்பை அதிகரிக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி நம்ம பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக சொல்லுது. சாஸ்திர சம்பிரதாயங்களில் விருப்பம் அதிகரிக்கும். ஏன் இதை சொன்னாங்க, ஏன் இப்படி சொன்னாங்க, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி அந்த சாஸ்திரம் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் ஆராய்ச்சி செய்யக்கூட தயங்க மாட்டேங்க இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சொல்லுது. அதே நேரத்தில் 12ஆம் அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல உச்சம் அடைகிறார். 12ஆம் அதிபதி போய் ரெண்டில் உட்காரலாமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக உட்காரலாம். சுப செலவுகள் வந்து சேரக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. சமயத்தாருக்கு, உங்கள் குலதெய்வ கோயிலில் இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு, குலதெய்வ கோயில் சுற்றி இருக்கக்கூடிய உங்களுடைய சமயத்தாருக்கு, இல்லை முடியாத ஏதோ ஒரு நபர்களுக்கு பொருளாதார ரீதியான உதவிகளை செய்யக்கூடிய ஒரு அமைப்புகளாக சொல்கிறது. எல்லாத்துக்கிட்டையும் கொஞ்சம் அன்பாக பாசமாக பேசணுன்ற எண்ணம் அதிகமாக இருக்கும் இந்த காலகட்டம். ரொம்ப ஒழுக்கமாக இருக்கணும், யாரும் நம்மளை தவறான ஒரு வார்த்தை போட்டு சொல்லிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணமும் இருக்கும். செலவுகளெல்லாம் குறைச்சி சேமிப்பை அதிகரிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் தோன்றும். சேமிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத ரெண்டாவது அந்த எண்ணம் கொடுத்துரும். அந்த எண்ணம் அப்படிங்கிறது வந்து உங்களை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திட்டு போகும். இந்த மாதமே எல்லாம் சேவிங்ஸ் பண்ண முடியும்னா அது வாய்ப்பில்லை. ஆனால் அதுக்குண்டான ஆணி வேற அது இருக்கும். தை மாதம் 3ஆம் தேதி 17/1/2026 அன்னைக்கு புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கலாமா சாமி அப்படின்னு கேட்டால் தாராளமாக இருக்கலாம். அவர் தான் அந்த பேச்சுக்கு காரக கிரகமே.
புதன் தான். அவர் போய் ரெண்டாம் இடத்துல நினைச்ச காரியத்தை நடத்தி தருவார். நண்பர்கள் மூலமாகவோ வாழ்க்கை துணையின் மூலமாகவோ பொருளாதார ரீதியான உதவிகள் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தொழில் சார்ந்து இருந்து வந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல், பணம் வராமல் போகிறது, பிடிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல அந்த கிரெடிட் டெபிட் அப்படிங்கிற விஷயங்களில் வந்து இருக்கக்கூடிய சங்கடங்கள், சலிப்புகள் நேர் செய்யப்படும் அப்படிங்கிறது சொல்லுது. நல்ல பேச்சுவன்மை ரெண்டாம் இடத்துல ஆல்மோஸ்ட் புதன் இருந்தாலே அதை தான் சொல்லணும் நம்ம. அது எப்படி நல்ல பேச்சுவன்மைனா தெளிவாக சிம்பிளாக சொன்னோம்னா நல்ல வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி கூட இருக்கிறவனுக்கு வலிக்கும், ஆனால் வலிக்காமல் கூட இருக்கும். இப்போ ஊசி ஏற்றுனா கண்டிப்பாக வலிக்கு தான் செய்யும். வாழைப்பழத்தில் ஊற்றும் போது நொகு நொகுன்னு போகணும் இல்லையா? அந்த மாதிரி கூட இருக்கிறவங்களாம் அவ்வளவு கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக அவங்கள அப்ரோச் பண்ணி கரெக்டாக அவங்கள டீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? உங்களுடைய விஷயங்களை மனசும் கெடக்கூடாது, ஆனால் உரைக்கிற மாதிரியும் சொல்லிடுவீங்க. அதை நல்ல பேச்சு வன்மை அப்படிங்கிறத சொல்கிறது. அதே நேரத்தில் வந்து இந்த பாடகர் சம்மந்தமான விஷயங்கள்ல மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருக்கிறாங்க, இல்லை வாய்ஸ் ஓவர் கொடுக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க, ரேடியோ ஜாக்கியாக இருக்காங்க, உங்களுக்கு டிவி ஜாக்கியாக இருக்காங்க. தன்னுடைய பேச்சினை சரியாக பயன்படுத்தி மற்றவர்களை மகிழ்விக்கக்கூடிய தொழிலில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் அந்த மாதம் ஜாக்பாட் ஆஃபர் காத்துட்ருக்கு. பொருளாதாரத்தில் அடிச்சுக்கவே முடியாது. அப்படி ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க. ரெண்டாம் இடத்துல புதன் இருக்கும்போது பண வசதி குறைய விடாதுங்க. சிம்பிளாக ரெண்டாம் இடத்து புதன் வந்துட்டாலே வந்து உங்களுக்கு திங்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லையப்பா, நல்லா தான் இருக்குது, அதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒன்றும் இல்லைன்னா வந்து அதுக்கெல்லாம் பிரச்சனையே இல்லைன்னு அர்த்தம். சுய சம்பாத்தியத்தை முழுமையாக விரும்பக்கூடிய நபர்களாக நீங்கள் மாறுவீர்கள். இது வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தாலும் சுயமாக ஏதாவது சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த புதன் கொடுக்காம போகாது. அதே போல் திருமணம் ஆகாதவர்களுக்கு உங்களுடைய குடும்பத்தார் பார்த்து வரன் தேர்வு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இந்த காலகட்டம் சொல்லுது. ஸோ அதுவும் ஒரு ஃபேவரான ஒரு அமைப்பு தான். எல்லா விதமான கலைகளிலும் தேர்ச்சி பெறுவதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் இந்த புதன் ஏற்படுத்தி தருவார். எழுத்து சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல வருமானம் ஏற்படும். எழுத்து சம்பந்தமான விஷயங்கள். இப்போ ஏழாம் அதிபதி போய் ரெண்டில் உட்காந்துருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பஸ்தானத்தில். அப்போ உங்களுடைய வாழ்க்கை துணை முழுமையாக உங்களுடைய குடும்பத்திற்கு தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. குடும்பத்தினர் எது கேட்டாலும் சரி உங்களுடைய வாழ்க்கை துணை முகம் சுளிக்காமல் செஞ்சு கொடுப்பாங்க. முகம் சுளிக்காமல் ரொம்ப முக்கியமான விஷயம். முகம் சுளிக்காமல் செஞ்சு கொடுப்பாங்க. வாழ்க்கை துணையின் மூலமாக பொருளாதார முன்னேற்றங்கள் ஏற்படும். திருமணம் ஆன நபர்களுக்கு, தனுசு ராசியாக இருக்கிறீங்க, நீங்கள் திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னா பொருளாதார ரீதியாக எந்த விஷயமா இருந்தாலும் சரி உங்களுடைய துணையினுடைய உதவி இந்த காலகட்டம் பசிச்சவனுக்கு பிரியாணி கிடைச்ச மாதிரி துணையினுடைய உதவி மிகப்பெரிய ரிலீஃபை மன ரீதியாக தராமல் போகாது அப்படிங்கிறது சொல்லுது. அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் நம்மளுக்கு ஃபேவராக நடந்துக்குவாங்க. உறவினர்களால் நல்ல லாபமும் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது.
திருமணமான தனுசு ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக எக்கனாமிக்கலாக இன்னொரு டெவலப்மெண்ட்டை பார்க்க முடியும். அதுக்கான பிளான் எல்லாமே எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த மாதம் அமையுது உங்களுக்கு. Right, okay. இப்போ 10ஆம் அதிபதியான புதன் வந்து 2ஆம் இடத்துல பொருளாதார ரீதியாக தடைகளை இவர் தரவே மாட்டார். ஏன்னா அது 2ஆம் இடம் அப்படிங்கிறது செல்வம், செல்வத்துக்கான திரிகோணங்கள் 2, 6, 10. இந்த பாவங்கள் அதிபதிகள் இவங்களுக்குள்ள எங்கே வேணாலும் உட்காந்துக்கலாம். கண்டிப்பாக பொருளாதாரத்தை அது டெவலப் பண்ணி விடுமே தவிர குறைக்காது. அப்போ பொருளாதார ரீதியான முன்னேற்றம் உண்டு. அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் நட்பு கிடைக்கும், அவர்கள் மூலமாக நல்ல ஆதாயம் உண்டு. அரசு வழி மானியங்கள் எல்லாமே உங்களுக்கு சும்மா சிம்பிளாகவே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதே நேரத்தில் வாயினால் ஜீவனம் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு பொருளாதார அமைப்பு உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அந்த 7ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து 2ஆம் இடத்துல உட்கார்றார், நல்ல விஷயம்தான். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுடைய குடும்பத்துக்கு முழு ஆதரவை தரும். ஆனால் உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு மன ரீதியான அழுத்தங்கள் இந்த மாதம் உங்களுக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகளை சொல்கிறது. வாழ்க்கை துணையுடைய வேலை தொழில் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த பிரச்சனைகள் மேலும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. அதுக்கெல்லாம் காரணம் உங்களுடைய வாழ்க்கை துணை தான். உங்களை கேட்காம எந்த விதமான முடிவுகளை எடுத்தாலும் அதன் மூலமாக பாதிப்பை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு உண்டு. கொஞ்சம் சரியாக கைட் பண்ணி கொண்டு போகிறது நல்லது. Right, okay. இப்போது முதல் 22 நாட்கள் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல தான் இருக்கிறார். அப்போ சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருந்தால் நல்லது தானே சார்? அவர் 2ஆம் இடத்துல, அதாவது பொருளாதார கிரகம் போய் 2ல் உட்காந்துருச்சுன்னா நிறைய காசு பணத்தை எங்களுக்கு கொடுத்தே தான் ஆகணும் அப்படின்னு கேட்டால், ஆமாம் சாமி, கண்டிப்பாக கொடுத்தே தான் ஆகணும். எப்படி கொடுப்பீங்க, எப்படி கொடுக்கும் அப்படின்னா பாருங்கள், செவ்வாய் ஒரு சூட்டு கிரகம், சூரியனும் ஒரு சூட்டு கிரகம், ரெண்டு பேர்த்து கூட போய் சுக்கிரன் மாட்டிடுறாரு. அப்போது செவ்வாயையும் சுக்கிரனையும் சூரியனையும் தாண்டி அந்த கோபதாபங்களையும் அந்த ஆக்ரோஷத்தையும் அந்த ஈகோவையும் அந்த தலைகணத்தையும் அந்த ஆர்டரேட்டிவான பேச்சுவார்த்தைகளையும் தாண்டி இனிமையான பேச்சு, கவர்ச்சிகரமான தோற்றம், ட்ரெண்டிங்காக இருக்கக்கூடிய விஷயங்களை கையில் எடுக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் இந்த மாதம் வெற்றி. இந்த மாதம் வெற்றி தான். வேலையிலிருந்து வந்த டென்ஷன் ப்ரெஷர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வேலைக்கு போனாலும் சரி, சுயதொழில் செஞ்சாலும் சரி, அதன் மூலமாக கண்டிப்பாக ஒரு வருமானத்தை அந்த காலகட்டம் பார்க்க முடியும். உங்களுடைய செல்வாக்கை மிகச்சரியான நேரத்தில் மிகச்சரியான இடத்துல பயன்படுத்தி ஆல்ரெடி இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை ஒரு நிமிடத்தில் எடுத்துக்கொள்ள முடியும். அதுக்கான வாய்ப்புகளை இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி தரார். தை மாதம் 22ஆம் தேதி தான் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு அந்த சுக்கிரன் பயிற்சி ஆகுது.
ஆனால் 3ஆம் இடத்துல ராகு இருக்கு. ராகு இருக்கும்போது கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் தான். ஆனால் 11ஆம் அதிபதி 2இல் மிகப்பெரிய தனயோகம், தனம் அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சேர்ந்தே தீரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ரைட், நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் பார்த்துட்டோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உண்டு. என்ன பண்ணலாம் அதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகனுக்கு 2 நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த மாதம் மிகப்பெரிய வெற்றி தரும் மாதமாக உங்களுக்கு அமையும். வாழ்த்துக்கள். வாழ்கவளமுடன்.